4 விஷயத்தை சரியாக கடைபிடித்ததன் காரணமாகத்தான் ராஜயோகத்தை இப்பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நான் தொடங்க வைத்திருக்கின்றேன். அந்த 4 விஷயங்களை நீ எப்பொழுதும் விடாமல் காத்து நின்றால் எப்பொழுதுமே உன்னுடைய வாழ்க்கையில் அந்த ராஜ நேரம் நிலைத்து இருக்கும். உன் வாழ்விற்கு தேவையான இன்பங்களை அது கொடுத்து உன்னை மகிழ்விக்கும். உண்மை தன்மையோடு எப்பொழுதும் இருந்தாய். நேர்மையை தவறக்கூடிய நேரங்களில் கூட அந்த உண்மையை நீ கடைபிடித்து நேர்மையை காப்பாற்றி நின்றதால், சத்தியத்தின் வழி நீ நடந்ததால், அதை கவனித்து ஒரு முறை அல்ல, இருமுறை அல்ல, பல முறை நான் அதை உன்னிடம் கவனித்திருக்கின்றேன். எத்தனையோ சோதனைகள் உன்னை வீழ்த்த வந்தாலும், உன்னை நிலை தடுமாற வைத்தாலும், நீ உன்னுடைய சத்தியத்திலிருந்தும் நேர்மையிலிருந்தும் உண்மை தன்மையிலிருந்தும் தவறாமல் நடந்தாய் பார்த்தாயா? அந்த செயல்தான் ராஜ நேரத்தை உனக்காக இப்பொழுது கொடுக்க என்னை அனுமதித்திருந்தது. சில விஷயங்களில் எந்த ஒரு பாகுபாடும் இல்லாமல் ஒழுங்காக நடந்து கொண்டிருக்கின்றாய். ஒழுக்கம் என்பது மிகவும் முக்கியம். ஒருவர் எதை விடுத்தாலும் ஒழுக்கத்தை விடாமல் பிடித்து கொண்டிருப்பாரே ஆனால் அவர்கள் வாழ்க்கையில் என்னென்ன வேண்டுமோ அத்தனையையும் இறைவன் அவர்களின் வழியே அனுப்பி வைத்து கொண்டே இருப்பான். அப்படிதான் ராஜ நேரத்தை உன் வழியில் இப்பொழுது காண்பித்திருக்கின்றான். ஒழுக்கம் தவறாமல் வாழ வேண்டும் என்கின்ற அந்த எண்ணம் உனக்குள் இருந்ததால் தான் அதை கடைபிடிக்க ஒவ்வொரு நாளும் நீ முயற்சி செய்து வென்றிருக்கின்றாய். எத்தனையோ தீய பாதைகள் கண்முன் இருந்தாலும் நீ தேர்ந்தெடுத்த பாதையோ உன்னை ஒழுங்கான வழியில் செல்ல அனுமதித்து அதன்படி சென்று வெற்றியும் பெற்று விட்டாய். மனதை கலங்கடிக்கக்கூடிய விஷயங்கள் உன்னை சுற்றி நடந்தாலும் உனக்கு திணிக்கப்பட்டாலும் அதில் ஒரு பொழுதும் நாட்டம் கொள்ளாமல் இறைவனை நம்பி இறைவனை நினைத்து நம் வேலையை செய்ய வேண்டும் என்று மனதிற்குள் தியானம் செய்தாய். அந்த நம்பிக்கை உன்னை என்னிடத்தில் வலுப்படுத்தியது. உன் மனதை வலிமையாக்க வேண்டிய விஷயங்களை நான் உனக்கு பல கொடுத்தேன். ஆனால் பலவீனமாகாமல் நீயும் என் எண்ணப்படி கூற்றுப்படி வலிமையாக்கி கொண்டுள்ளாய். நீ என் மீது வைத்த நம்பிக்கையை நான் வீணடிக்க மாட்டேன். உன் மீது நீ நம்பிக்கை இழந்து ஒரு பொழுதும் செயல்படாதே. உன் மீதும் உனக்கு அதிகமான நம்பிக்கையை வரவழைக்க வேண்டும். நீ யார் உன்னை உன் செயல்களை குற்றம் சாட்டினாலும் வீண் என்று சொன்னாலும் பயனளிக்காது என்று தூற்றினாலும் அதை பற்றியெல்லாம் சிறிதும் காதில் வாங்கிக் கொள்ளாமல் அவர்களுக்கு பதிலை சொல்லால் சொல்லாமல் உன் செயலால் நீ காட்டி நிரூபி. முடியாது என்று சொன்னால் முடித்து காண்பி. நடக்காது என்று சொன்னால் நடக்கும் என்று நம்பி செயல்படு.
இறைவனுடைய துணை உனக்கு அதிகமாக இருப்பதால் தான் இன்றளவும் உன்னுடைய மனம் வலிமையாக இருக்கின்றது, உறுதியாக இருக்கின்றது. இறைவனுடைய பாதையை நோக்கி உன் கால்கள் பயணிப்பதால் தான் எந்த ஒரு தடையும் இல்லாமல் உன் வாழ்க்கை பயணம் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கின்றது. பிற மனிதர்கள் உன்னை காயப்படுத்தினாலும் இறைவனினுடைய துணைதானே உனக்கு மருந்தாக செயல்பட்டதை ஆற்றி வருகின்றது. நீ நலமாக இல்லை என்றாலும் கூட பிறர் நலமாக இருக்க வேண்டும் என்ற உன்னுடைய நல்ல எண்ணம்தான் உன் மீதான என் கவனத்தை திருப்பியிருக்கின்றது. உன் வாழ்க்கை மீது என்னுடைய கவனமும் அக்கறையும் இப்பொழுது மிகவும் அதிகமாக உள்ளது. பிறருக்கு சேவை செய்யும் எண்ணம் கொண்ட உன் வாழ்க்கைக்கு நானே சேவை செய்யக்கூடிய அளவிற்கு ராஜ நேரம் இப்பொழுது தொடங்கிவிட்டது. நல்லது நடக்கும்.